வேலை பார்க்கும் இடம் வந்து கொஞ்சம் நெருடலாக இருக்கும். <laughs> புதன் வந்து ஆறாம் இடத்துலயே மாட்டின்ட்டு எல்லாரும் வந்து அந்த பக்கம் போயிட்டாக்க ஸ்கேன் ரிப்போர்ட்டாக இருக்கட்டும், பிளட் ரிப்போர்ட்டாக இருக்கட்டும், அந்த ரிப்போர்ட்ஸ் வந்து கரெக்டாக வருமா அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தேகமான ஒரு சூழல். இது ஒரு ஆறு மாதத்துக்கு இருக்கும். ஸோ அதனால இவங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும்.
வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
அடுத்ததா நம்ம மிதுன ராசி எப்படி இருக்குன்னு பார்ப்போம் சார் டிசம்பர் மாசத்துக்கு.
மிதுன் ராசி அன்பர்களுக்கு ராசியாதிபதி அஞ்சாம் இடத்துல இருப்பார் ஆறாம் தேதி வரைக்கும். அஞ்சுக்குடையர் வந்து ஆறாம் இடத்துல இருப்பார். அதே மாதிரி சூரியன் பதினாறாம் தேதி வரைக்கும் அங்கே தான் இருக்கார். செவ்வாய் ஏழாம் தேதிக்கு வந்து ஏழாம் இடத்துக்கு போயிடுவார். ஸோ இவங்களுக்கு வந்து என்னதுனாக்கா ஆறாம் இடத்துக்குரிய பிரச்சனைகள், உடல்நிலை ஆரோக்கியம், இதை வந்து இவங்க வந்து பார்த்துக்கணும். உடல்நிலை பார்த்துக்கணும். அதே மாதிரி வழக்கு விவகாரங்கள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து இவங்க வந்து சால்வ் பண்ணிக்க வேண்டிய ஒரு சூழல் இந்த நேரத்தில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு ஏழாம் இடம் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. ஆறு குடையவர் ஏழில், அதே மாதிரி அஞ்சு குடையவர் ஏழில், இருபதாம் தேதிக்கு அப்புறமா சூரியனும் ஏழுக்கு போயிடுவார். அப்படிங்கும்போது நிறைய கான்ட்ராக்ட்ஸ்லாம் வர்றதுக்குரிய ஒரு அமைப்பும் இருக்குது. கடன் விஷயங்கள் இவங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்த டைம் பீரியட்ல இவங்களுக்கு கிடைக்கும். அந்த அமைப்புலாம் இருக்கும். லக்னத்திலேயே வந்து இவங்களுக்கு வந்து வியாழன் வந்து வக்கரமாகவே இருக்கார். அதனால தொழில் சார்ந்த விஷயங்கள்ல திரும்பி ரீடூ பண்ண வேண்டிய ஒரு சூழல் அமைப்புகளும் இவங்களுக்கு வந்து இருக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. பத்தாம் இடத்துல சனீஸ்வரர் வக்கர நிவர்த்தி ஆனதுனால ஓரளவுக்கு இப்படி போனா கரெக்டா இருக்குங்கிற ஒரு கணக்கீடு வந்து இவங்களுக்கு வந்துடும் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஒன்பதாம் இடத்துல இருக்கிற ராகு தன் சாரத்துக்கே வர்றதுனால தந்தையாரினுடைய ஆரோக்கியத்தை வந்து இவங்க வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி ஏதாவது லேண்ட் ஏதாவது வாங்குறாங்க அப்படின்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பக்கா பார்த்துக்கிட்டு தான் வாங்கணும். இதெல்லாம் இவங்களுக்குரிய பொது பலன்கள்.
சார், இப்போ ஏழாம் இடம் ஆக்டிவா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? ஸோ இவங்களுக்கு வரன் பார்க்கறது, புதுசா கல்யாணம் பண்ணிக்க போறவங்க எப்படி சார் இருக்கும் அந்த ஸ்டேட்டஸ் அவங்களுக்கு?
இருபதாம் தேதிக்கு அப்புறமா வரன் அமையறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இல்லாட்டி ஆறாம் தேதிக்குள்ள இவங்களுக்கு வரன் அமையறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னும் ப்ராமினெண்டா நம்ம சொல்லணும்னாக்கா புதன் வந்து ஏழாம் இடத்துக்கு வரணும். வந்துட்டாருனாக்கா நம்ம வந்து அதை வந்து சாலிடா சொல்லலாம். ஒரு மாசம் பொறுக்கட்டும்.
ஸோ சுப காரியங்கள்னு பார்க்கும்போது நமக்கு அவங்களுக்கு பிரெக்னன்சி ரிப்போர்ட்ஸ் அதெல்லாம் எப்படி சார் இருக்கும்?
ஆஹ் குழந்தை பேர் பெறுவதற்குரிய ஒரு வாய்ப்பு நமக்கு ஆறாம் தேதிக்குள்ளேயே இருக்கு. ஏன்னா புதன் வந்து அஞ்சாம் இடத்துல இருந்து குரு பார்வை பெறுவதனால அந்த ஒரு அமைப்பு இருக்கு.
பிரெக்னன்சி ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ வந்து ஒரு குழப்பங்கள் தீர்ந்து தெளிவான ஒரு முடிவுக்கு வர்றதுக்குரிய ஒரு அமைப்பும் இருக்கு. என்ன ஏது அப்படிங்கிற பிரச்சனை இருந்ததுன்னா என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெளிவாக தெரியறதுக்குரிய ஒரு அமைப்பும் இருக்கு.
ஸோ உடல் நலம் சார்ந்து சொல்லியிருந்தீங்க. இப்போ அவங்களோட உடல்நிலை எப்படி இருக்கும்?
உடல்நிலை தான் பார்த்துக்கணும். எனக்கு ஆறாம் இடத்துல போய் புதன் உட்காரும் பொழுது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குழப்பங்கள், அதே மாதிரி ஏதாவது லீகல் கேஸு அது இதெல்லாம் இருந்ததுன்னா மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறையவே இருக்கும். அது தெளிவாகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
வீட்டில் பெரியவர்களோட உடல்நிலை எப்படி சார் இருக்கும்?
பெரியவங்க உடல்நிலைன்னு சொல்லும்போது தந்தையார் உடல்நிலை பார்த்துக்கணும். ஏன்னா ராகு வந்து தன் சாரத்துக்கே வந்திருக்காருங்கிறதுனால அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஆரோக்கியங்கள்லாம் வந்து கொஞ்சம் கவனித்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல். ஏன்னா இப்போ வந்து ரிப்போர்ட்ஸ்லாம் வந்து கரெக்டாக வருமா அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தேகம். ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுனாக்கா நமக்கு ரிப்போர்ட்ஸ் தானே எல்லாமே, ஸ்கேன் ரிப்போர்ட்டாக இருக்கட்டும், பிளட் ரிப்போர்ட்டாக இருக்கட்டும், அந்த ரிப்போர்ட்ஸ் வந்து கரெக்டாக வருமா அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தேகமான ஒரு சூழல். இது ஒரு ஆறு மாதத்துக்கு இருக்கும். ஸோ அதனால இவங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும்.
ஆஹ் அடுத்ததா வந்து உங்க குழந்தைகளோட படிப்பு படிப்பு உடல்நிலை அது எப்படி சார் இருக்கும்?
படிப்பு பற்றி பிரச்சனை இல்லை. அஞ்சாம் இடத்தை வந்து குருவே பார்த்துன்னு இருக்காருங்கிறதுனால ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி அஞ்சு குடையவரும் வந்து குருவனுடைய பார்வைக்கு வந்துடுவார் இருபதாம் தேதிக்கு அப்புறமா. ஸோ அப்போ வந்து விஷயங்கள் வந்து ஸ்மூத்தாக ஆக ஆரம்பிச்சு. அவங்களுக்கு படிப்பெல்லாம் நல்லா படிப்பாங்க. அதாவது புதன் சார்ந்த வீடு, அவங்க படிப்பெல்லாம் பற்றி கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. துரு துருன்னு இருப்பாங்க, நிறைய படிப்பாங்க. ஒரு ஏதாவது ஒரு வீர விளையாட்டு அந்த மாதிரியான விஷயங்கள், மார்ஷியல் ஆர்ட்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் கூட இவங்க வந்து கற்றுக்க ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு குழந்தைகளுக்கு இருக்கு.
ஆஹ் இவங்களுக்கு வந்து சொ- சுய தொழில், சொந்த தொழில் பார்க்குறவங்களுக்கு எப்படி சார் இருக்கும் அமைப்பு இந்த வா இந்த மாசம்?
சொந்த தொழில் பார்க்குறவங்களுக்கு என்னன்னாக்கா கொஞ்சம் பண்ணின விஷயங்களை திரும்பி ரீடூ பண்ண வேண்டிய ஒரு சூழல் வரலாம். அதே மாதிரி ஒரு கணக்கீடுன்னு இருக்கும் இல்லையா, இவ்வளோ எக்ஸ்பெண்டிச்சர், இவ்வளோ இப்படி தான் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோம், அந்த மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு தெளிவான ஒரு கண்ணோட்டத்துக்கு வரும்.
ஓ, புதுசா ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஆரம்பிக்கலாம், ஒரு சுய தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்றவங்களுக்கு
ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைச்சிருந்தாங்கனாக்கா அது வந்து பதினாறாம் தேதிக்கு அப்புறமா ஆரம்பிச்சாக்கா அவங்களுக்கு நல்லது.
வேலை பார்க்கும் இடம் எப்படி சார் இருக்கும்? வேலை பார்க்கும் இடம் எப்படி சார் இருக்கும்?
வேலை பார்க்கும் இடம் வந்து கொஞ்சம் நெருடலாக இருக்கும். புதன் வந்து ஆறாம் இடத்துலயே மாட்டிண்டு எல்லாரும் வந்து அந்த பக்கம் போயிட்டாக்கா கொஞ்சம் நெருடலாக இருக்கும். அதுவும் எஸ்பெஷலி சுக்கிரன் வந்து இருபதாம் தேதி போயிடுவார். இருபதாம் தேதி வரைக்கும் கூட கொஞ்சம் ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் நெருடலாக இருக்கும். கொஞ்சம் இவங்க வந்து அமைதி காக்கணும்.
ஆ இப்போ நம்ம அடுத்ததா வந்து அவங்களோட பூர்வ புண்ணியங்கள் எப்படி இருக்கும்? அவங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள், ஆ சொத்து விவகாரங்கள் அதெல்லாம் எப்படி சார் இருக்கும் இந்த மாசம்?
இருபதாம் தேதிக்கு அப்புறமா நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்குமா. ஏன்னாக்கா இவங்களுக்கு அஞ்சு குடையவர் வந்து ஏழாம் இடத்துல போய் உட்காந்துருவார், பதினோரு குடையவரோட சேர்ந்து இருப்பார். அதனால இவங்களுடைய பார்ட்னர் சைட்லேருந்து இவங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள் வரும். குழந்தை பெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் ப்ரெக்னன்சி ரிப்போர்ட்ஸ் அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும்.
சொத்து விவகாரங்கள் எப்படி சார் இருக்கும்?
சொத்து விவகாரங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, இவங்களுக்கு வந்து ஆறாம் தேதிக்கு அப்புறமாகவே ஏழாம் தேதிக்கு அப்புறமாகவே நம்ம சொல்லலாம் நிறைய விஷயங்கள் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து மூமெண்ட்டுக்கு வர ஆரம்பிச்சிடும். இருபதாம் தேதிக்கு அப்புறமா ஒரு ஒரு தெளிவான ஒரு தீர்வு வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருக்கு.
ஸோ இவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னா என்ன சார் சொல்லலாம் இந்த மாசத்துக்கு?
மெயினாக வந்து எல் இவங்க வந்து கோதண்டராமர் கோயில் போயிட்டு வரணும், தரிசனம் செய்யணும். கோதண்டராமரை தரிசனம் செய்ய வேண்டும். வியாழக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. போயிட்டு வந்தாங்கன்னாக்கா எங்களுக்கு நல்லது.
ஆ இப்போ ஃபாரின்க்கு அப்ளை பண்றவங்க, வேலை நிமித்தமா ஃபாரின்க்கு அப்ளை பண்றவங்க, அது விசா ப்ராசஸிங் அதெல்லாம் எப்படி சார் இருக்கும்? இல்ல மேல் படிப்புக்கு அப்ளை பண்றவங்க,
விசா ப்ராசஸிங்லாம் வந்து இப்போ வந்து சனீஸ்வரர் வக்ர நிவர்த்தி ஆகிட்டார் பத்தாம் இடத்துல. ஒன்பது குடையவரும் அவரே ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்காருங்கிறதுனால, தன்சாரத்திலே இருக்காருங்கிறதுனால நிறைய விஷயங்கள் வந்து மூவ் ஆக ஆரம்பிக்கலாம். ஆனால் கொஞ்சம் டிலே ஆகி மூவ் ஆகும். எனக்கா சனீஸ்வரர் தன்சாரத்துக்கு வரணும். உத்திரட்டாதிக்கு வந்ததுக்கு அப்புறமா இன்னும் விஷயங்கள் வந்து இன்னும் ஸ்மூத்தாக மூவ் ஆகிறதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்கு.
அதனுடைய பர்டிகுலர் டேட் எதுவும் சொல்ல முடியுமா சார்?
அது வந்துடும். இந்த ஒரு ஜனவரி மாதம் டிசம்பர் மாதத்துலேயே எண்டில் வந்து வந்துடுவார்.
நன்றி சார்.
நன்றி.